Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் இந்த பரங்கிக்காயை வைத்து ஈஸியான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். நான் வந்து இந்த ஒரு பீஸ் இது ரெண்டு மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட தோலெல்லாம் நம்ம மாற்றணும். அது உள்ளே உள்ள விதையெல்லாம் மாற்றிட்டேன். இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இதோட தோலை மாற்றிட்டு நம்ம சின்ன பீசஸாக கட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஏன்னா நம்ம வந்து இந்த இது பரங்கிக்காயும் அந்த தயிரும் வச்சு தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி தோலெல்லாம் மாற்றிட்டு சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் கட் பண்ண போது ஒரு கப்பு நிறைய கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நான் வாஷ் பண்ணி ஒரு கடாயில் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து நாம் 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். அது சேர்த்துட்டோம். இப்போ வந்து நாம் இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். இப்போ கொஞ்சம் சேர்க்கலாம், திருப்பி வேணால் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி, அது முங்க தண்ணி சேர்க்கணும். ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணி வச்சு வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வைக்கலாம். பூசணிக்காய், அந்த பூசணிக்காய்னு சொல்லுவோம், பரங்கிக்காய்னு சொல்லுவோம். அது வந்து சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், வெந்துடுச்சு, தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ இந்த ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி கொடுங்க. நல்லா மேஷ் பண்ணணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அழுத்தினா போதும், நல்லா உடஞ்சிரும். இதில் வந்து உப்பு வேணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு. நான் வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்ல ஒரு வெயிட்டுள்ள ஸ்பூன் வச்சு பண்ணலாம். நான் வந்து மேஷர் வச்சு பண்ணிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஸ்பூன் வச்சு இப்படி அழுத்தி கொடுத்தாலே போதும். ஏன்னா பூசணிக்காய் வந்து, அதாவது பரங்கிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், சீக்கிரமாக குழஞ்சிரும். அந்த மாதிரி உள்ள ஒரு வெஜிடபிள் தான். இப்போ அதை வந்து நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். ஆறட்டும், நல்லா ஆறணும்.
நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். அதுக்காக நான் 3/4 கப் தயிர் எடுத்துருக்கிறேன். தேவைப்பட்டால் அவ்வளோ சேர்த்து, தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட சேர்க்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இது வந்து பரங்கிக்காய் தயிர் பச்சடி. பாருங்கள், அவ்வளோ தயிரையும் சேர்த்துட்டேன். கரெக்டாக இருந்தது. ஒரு 3/4 கப் கட்டியான தயிர். நான் வீட்டில் உர விட்டது தான் இது. கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருந்தது, சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர், அந்த பரங்கிக்காய், உப்பு எல்லாமே சேர்ந்து வரணும். டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இனி வந்து நாம் இதில் தாளித்து கொட்டணும். அதுதான் இதில் மெயினாக உள்ளது. கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். சீரகம் கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு 4 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்றேன். நல்ல கலரிப்போம். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட்டாக நாம் இதில் 2-3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்குறோம். இந்த மிளகாவும் கறிவேப்பிலையெல்லாம் தீஞ்சு போகக்கூடாது, அதோட கலர் மாற வேண்டாம். நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த பரங்கிக்காய் கூட சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து கொஞ்சமாக chilli powder, Kashmiri chilli powder தான் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு டிப்பு தான். இந்த தயிர் பச்சடிக்கு இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது மேலே வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கோமே அதை கொட்டிடலாம். அப்போ அந்த தாளித்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஆயிலு, அந்த அதோட சூட்டில் இந்த மிளகுத்தூள் இருக்கே, மிளகாய்த்தூள், அது வந்து நல்லா சூடாகிடும். இப்போ எல்லாத்தையுமா நாம் மிக்ஸ் பண்ணிடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெங்காயத்தோட, அந்த சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோமே, அதோட வாசம் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பரங்கிக்காயும் தயிரும் சேர்த்து காரம் எல்லாம் நம்ம ஜாஸ்தி சேர்க்கலை. நல்ல டேஸ்ட்டாக தான் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.